சிம்மங்கிறது சிங்கம், திறமையானவங்க. சிங்கம் மாதிரி நம்மளை கடிச்சிட மாட்டாங்க. திறமை இருக்கும், நேர்மை இருக்கும், பெருந்தன்மை இருக்கும், அரசு அனுகூலம் இருக்கும். தகப்பன் மார்க்கத்துல ஒதுங்கி இருப்பாங்க. அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் தொழில் உண்டு, வருமானம் உண்டு. 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு கணவன் அல்லது மனைவி 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு கண்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம் தேவை.
ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்
மன்னார்குடியின் ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து இன்னைக்கு சந்திக்கிறோம். இந்த 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்ட்டு ஐயா வந்து ரொம்ப விளக்கமா தெளிவா அற்புதமா சொல்ல போறாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ஏன்னா நுணுக்கமான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த சிம்ம ராசிக்கு
2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு கொடி கட்டி பறக்கலாம்.
நல்லா இருக்கும்.
சிம்மங்கிறது சிங்கம், ஆனால் திறமையானவங்க. சிங்கம் மாதிரி நம்மளை கடிச்சிட மாட்டாங்க. திறமை இருக்கும், நேர்மை இருக்கும், பெருந்தன்மை இருக்கும், அரசு அனுகூலம் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்லாம் பார்க்கணும். இந்த ஒரு வருஷம் பார்க்கணும்னாக்கா சுகம் இல்லாமல் இருக்கும். பூர்வீகம் தகப்பன் மார்க்கத்தில் ஒதுங்கி இருப்பாங்க. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் தொழில் உண்டு, வருமானம் உண்டு. விரைகள் நிறைய ஓடிட்டு இருக்கும், சுப விரயமாக இருக்கும். மனைவியை கலக்காம செய்ய மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்க மனைவியை கலக்காம எதுவும் செய்ய மாட்டாங்க. எதுவும் பணம் கணம் கட்ட வச்சுங்களேன், இருங்க வீட்டில் பொண்டாட்டி பிள்ளை கேட்டோன்னு போய் கேட்டு வந்தால் கொடுப்பாரு. வந்து சிம்ம ராசிக்காரங்களை பிடிக்கிறதுக்கு அவர் மனைவியோ ஒரு கணவரையோ சாச்சா பண்ணாக்கா நம்மளுக்கு காரியம் சாதிக்கலாம் வச்சுங்களா.
சரி.
சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து இன்னைக்கு காலகட்டம் சொத்து சுகம் வாங்க வாய்ப்பு உண்டு. ஆனால் சொத்து வாங்கும்போது லேசாக கொஞ்சம் வில்லங்கெல்லாம் பார்த்துக்கணும்.
சரி.
காலகட்டத்துக்கு வந்து வைத்தியத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆயில் கட்டி தொழில வந்து பிரைஸ் விழுவோம். தொழில் பிரைஸ்னா ஒரு வெகுமதி.
பிரைஸ்.
நம்ம கம்பெனி நல்லா வேலை பார்க்குறாங்கன்னா உங்க கம்பெனி வெகுமதி கிடைக்கும். குரு சிவன் வழிபாடு சால சிறந்தது. ஞாயிற்றுக்கிழமை சிவனை வழிபடலாம், வியாழக்கிழமை குரு வழிபடலாம்.
சரி.
சில பேர் வயதானவங்கள்ல அவங்க மனைவியோ கணவரோ கண்டம் அடிக்கடி ஏற்படும்.
ஆமாம்.
இந்த 2025ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரங்களுக்கு கணவன் அல்லது மனைவி 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு கண்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம் தேவை.
சரி. கவனம் தேவை.
ஆமா, வயதானவர்களுக்கு பார்க்கணும்னாக்கா வந்து சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை.
சரி.
சாப்பாட்டால் சீக்கு வரும், பிணி வரும், வியாதி வரும்.
சரி.
வச்சுங்களா. சாப்பிடாம இருக்க முடியாது. சத்தான சாப்பாடை பார்த்து பார்த்து சாப்பிடணும் அவங்க. அந்த மாதிரி காமிக்குது.
ம்.
இந்த சகோதர ஸ்தானத்துல அது நம்ம மேல கோச்சிக்க வாய்ப்பு உண்டு.
ம்.
சிம்மராசிக்காரங்களுக்கு பார்க்காம கண் கோளாறு ஏற்பட வாய்ப்பு உண்டு.
ஓ.
எவ்வளவு சிறு வயசு இருந்தாலும் சரி கண்ணாடி பொறுத்தாகும். ஆனா வீடு வாசல் வித்தியாம்சம் கிடைக்கும். மனை போடலாம், வீடு கட்டலாம், எல்லாம் பண்ணலாம்.
வீடு மனம் போடலாம்.
இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்க எவ்வளவு வரையும் வந்தாலும் சமாளிக்க வாய்ப்பு உண்டு.
ம்.
கையில காசு வந்துடணும் பயம் இல்லை. தொழில் பார்க்கணும் பிரதிபலிக்கும், கொடி கட்டி பறப்பார். சிம்மராசிக்காரங்களுக்கு பார்க்கணும்னாக்க வந்து சினிமா தொழில் கை கொடுக்கும், இந்த கை கொடுக்கும்.
இந்த ஆண்டு கை கொடுக்கும். ம்.
சிம்மராசிக்காரங்கள் அதிர்ஷ்டம் தன்னால் தேடி நாடி வரும்.
ம்.
நெருக்கடி எவ்வளவு வந்தாலும் சமாளிக்கலாம்.
சரி.
எதிரிகள் பார்க்கணும், எதிரிகள் காசு உண்டு.
ம்.
நீங்க வந்து என்ன எதுக்குன்னு வச்சுங்களேன், நீங்க நம்ம கவலைப்படக்கூடாது, உங்களால் காசு வரும். ஏதோ அவதாரம் கட்டுவீங்க, எனக்கு வந்து வெகுமதி வரும். அந்த மாதிரி உள்ளது சிம்மராசிக்காரங்களுக்கு.
ஓ,
சிம்மராசிக்காரங்களுக்கு 2025ஆம் ஆண்டு அற்புதமான பலனை கொடுக்குமே தவிர ஒன்றும் பாதிப்பு வேலை கிடையாது.
கடன்ல இருந்தவங்க மீள்றதுக்கான வாய்ப்பு,
கடன் காசு உண்டு. கடன் பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னா நமக்கு வந்து வெற்றி தான்.
வெற்றி தான். வருமானங்கள் உண்டுங்கிறதுனால
வருமானம் நல்ல வருமானம் வாங்கி கொடுக்கலாம், ஜாமீன் கையெழுத்து போகலாம், எது வேணாலும் செய்யலாம், போடலாம், நம்பி போகலாம், துணிஞ்சு போகலாம்.
ஜாமீன் கையெழுத்து நம்பி போடலாங்களா?
தாராளமாக 2025ஆம் ஆண்டு சிம்மராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டு.
ம்
மேசராசி, ரிஷபராசி, சிம்மராசி 3 பேருக்குமே 2025ஆம் ஆண்டு ஒரு பொற்காலம்.
ம்
மேசராசியோட ரிஷபராசி, ரிஷபராசி ஈக்குவலா உடைய அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு.
ம் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாமா?
வாகனம் வாங்கலாம், தாராளம் வாங்கலாம்.
ம்
பழைய வாகனம்லாம் தூக்கி போட்டு புதிய வாகனம் வாங்கலாம், உண்டு.
வாங்கலாம், அதிர்ஷ்டம் உண்டு. ம் அதே போல் நண்பர்கள் வட்டாரம் எப்படி இருக்கு?
ஆமா, நண்பர் வட்டாரம் நமக்கு கையில காசு உண்டு. சில நண்பர்கள் நமக்கு கையில, நண்பர் தான் கண்ணு நேத்திரசானம் மாதிரி.
ம் நேத்திரஸ்தானம்.
ஆமா, கையில காசு தனம். நம்ம குடும்பத்தை வந்து போயிட்டு ஒரு உறவினரை தாண்டி நண்பர் இருப்பார்.
ம் நெருக்கமாக இருப்பார்.
ஆமா, இணக்கமா இருப்பார், பாசமா இருப்பார்.
ம்
சொந்தக்காரங்களாம் வந்து கல்யாணத்தை வந்து போயிடுவாங்க.
ம்
அந்த கூட இருந்து பந்தை பிரிக்க கொள்ள, மற்ற வேலை செய்ய கொள்ள நம்ம ஃபங்க்ஷன்ல நண்பர்கள் தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க.
வெளிநாட்டு வாய்ப்புகள் எப்படி இருக்கு இந்த வருஷம்?
வெளிநாட்டு வாய்ப்பு இந்த வருஷம் தள்ளி போறது நல்லது.
ம்
சிம்மராசிக்காரங்கள் 2026 வெளிநாட்டு பாக்கியம் அப்படின்னு பார்க்கணும்.
ம்
குரு ஓரளவு தான், ரொம்ப பெருசா சொல்ல வாய்ப்பு இல்லை.
ம்
இங்கே தான் லக்கு அடிக்குது, அப்படியே வெளிநாட்டு போயிட்டு.
Right right right.
ஆமா ஆமா, இங்கே யோகம் இங்கே அடிக்குது, ஒன்றும் பயன் இல்லை.
இங்கேயே கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால வெளிநாடு போ இந்த வருஷம்
நோய் நொடி வந்து அதான் போயிடும், ஒன்றும் பயன் இல்லை.
ஒன்று
சீக்கு இப்படி ஒன்றும் உதவ யோகமானது.
ம்
சிம்மராசிக்காரங்க ரிஷபராசிக்காரங்களாம் யோகம் இந்த 2025ஆம் ஆண்டு விளைகிறோம்.
நோய்கள் இருந்தாலும் விலகிரும். வீடு கட்டுறவங்க புதுசாக கட்டலாம்ல?
கட்டலாம், சொத்து புத்து வாங்கலாமா? நிச்சயம் வாங்கலாம்.
சொத்து பத்து
சிம்மராசிக்காரங்க டாக்குமெண்ட் வாங்கலாம், கிராமத்து பாறை வாங்கலாம், பெண் சொத்தா வாங்கணும், பெண் பேர்ல வாங்கணும், பொண்டாட்டி பேர்ல வாங்கணும். இல்ல அந்த சொத்து வாங்குறது பெண் பத்திரமா இருக்கணும், வேண்டாம்.
ஆண் பேர்லாம் வேண்டாம்.
ஆண் பேர்ல வாங்கலாம், பெண் பேர்ல வாங்கினா இன்னும் கொஞ்சம் வித்தியாசம் கிடைக்கும்.
சரி சரி, சொல்லுங்க.
சகோதரஸ்தானம் கொஞ்சம் கோச்சுக்குவாங்க, அதை பத்தி கவலை கிடையாது, அதை பெருசுப்படுத்த மாட்டார்.
கோச்சுக்குவாங்க. ம்
சகோதரஸ்தானம் பிரதிபலிக்கும்.
ம் இந்த ஆண்டு கொஞ்சம் கோச்சுக்குவாங்க, ஆனால் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அப்புறம் பிரதிபலிக்கும், அது ஒரு கோச்சிக்க மாட்டாரு, விட்டு விட மாட்டாங்க, ஒன்றும் பையன்.
ஆனால் பண்ணால்
திருமணம் பொண்ணு தேடி நாடி வரும். இது வரைக்கும் தடப்பட்ட கல்யாணம் 40 வயசானா கல்யாணம் பண்ணா ஜாதகமா இருக்கு, நான் பார்த்துருக்கேன்.
வரும் கண்டிப்பாக. அதுதான் கேட்குறேன், 40 வயசாக இருக்காங்க.
பொண்ணு தேடி இந்த 2026க்குள்ள அவர் கல்யாணம் முடியும்.
ம் ம் சரிங்க சார்.
ஆனா கோயில் திருமணம் செய்யணும் தடப்பட்ட கல்யாணத்துக்கு.
இப்போ சிறந்த பரிகாரம் எந்த கோயிலுக்கு போகலாம்?
எந்த கோயிலும் சிவன் குரு ஆமாம் தான்.
குரு அவசியம் சிவன் கோயிலுக்கு போய்
ஆமா, திங்கக்கிழமை சிவனை கும்பிடலாம், ஞாயிற்றுக்கிழமை கும்பிடலாம் சிவனை. வியாழக்கிழமை அவசியம் குரு கும்பிடணும். குரு கூப்பிட்ட குரல் ஓடி வருவார். சிம்மராசிக்காரங்களுக்கு 2025ஆம் ஆண்டு அவசியம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சிவனும் குருவும் தான்.
இந்த 25ஆம் ஆண்டு அவசியம் குருவையும். ம் ம் ம்
குரு முன்னில் நிற்கிறார். வியாழக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும்.
சரி, அதுதான் கேட்டேன், நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும்.
ஆமா ஆமா, அதிர்ஷ்டம் அடிக்கும்.
இந்த வருடம் 2025 அதிர்ஷ்டம்.
அது லாட்டரி சீட்டு இந்த கேரளா பக்கம் அந்த வெளிநாட்டு பக்கம் லாட்டரி சீட்டில் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு, நிச்சயம் உண்டு, நடக்கும்.
ம் அதுதான் கேட்குறேன். ம் அப்படி எடுத்திருந்தாலும் ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, உண்டு உண்டு, நிச்சயம் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. ஆமா
ஏன்னா சில பேர் அதில் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க லாட்டரி.
ஆமா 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 ஆமா. யோக காலம்தான் யோக வருஷம் 2025.
ம் ம். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது இந்த வருஷம் எப்படி கவனமாக இருக்கணுமா?
ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
யோகமான திசை ஓடுறப்ப பயம் இல்லை.
பயம் இல்லை, தைரியமாக போகலாம்.
அது மோதுற மாதிரி இருந்தாலும் அவன் வந்து நடந்து போயிடுவான் அந்த.
சரிங்கய்யா.
ஆச்சுங்களா?
ம்.
சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் சொத்து சுகம் வாங்க வாய்ப்பு உண்டு. ஆனால் சொத்து வாங்கும்போது லேசாக கொஞ்சம் வில்லங்கெல்லாம் பார்த்துக்கணும்.
சரி.
இந்த சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கணும்னாக்கா இன்னைக்கு காலகட்டத்துக்கு வந்து வைத்தியத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆயில் கட்டி. இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னாக்கா வந்து தொழிலை வந்து பிரைஸ் விழுவோம். தொழில் பிரைஸ்னா ஒரு வெகுமதி.
பிரைஸ். ம். ம்.
நம்ம கம்பெனி நல்லா வேலை பார்க்குறாங்கன்னா உங்க கம்பெனி வெகுமதி கிடைக்கும்.
ம்.
இந்த சிம்ம ராசிக்காரங்கள் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து இன்னைக்கு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு சிவன் வழிபாடு சால சிறந்தது.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை சிவனை வழிபடலாம், வியாழக்கிழமை இந்த குரு வழிபடலாம்.
சரி.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்ம ராசிக்காரங்களுக்கு சில பேர் வயதானவங்கள்ல அவங்க மனைவியோ கணவரோ கண்டம் அடிக்கடி ஏற்படும்.
ஆமாம்.
இந்த ரெண்டா ஆமா, வயதானவர்களுக்கு பார்க்கணும்னாக்கா வந்து சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை.
சரி, தேவை. சரி.
சாப்பாட்டால் சீக்கு வரும், பிணி வரும், வியாதி வரும்.
சரி.
வச்சுங்களா? சாப்பிடாம இருக்க முடியாது. சத்தான சாப்பாடை பார்த்து பார்த்து சாப்பிடணும் அவங்க. அந்த மாதிரி காமிக்குது.
ம்.
இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கணும்னாக்கா நேர் மூத்த சகோதர ஸ்தானத்துல அது நம்ம மேல கோச்சிக்க வாய்ப்பு உண்டு.
ம்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்காம கண் கோளாறு ஏற்பட வாய்ப்பு உண்டு.
ஓ.
எவ்வளவு சிறு வயசு இருந்தாலும் சரி கண்ணாடி பொறுத்தாகணும்.
ம்.
இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்கணும்னா தாய் தந்தை எல்லாம் பார்க்கணும்னாக்கா கொஞ்சம், ஆனா வீடு வாசல் வித்தியாசம் கிடைக்கும்.
ம்.
மனை போடலாம், வீடு கட்டலாம், எல்லாம் பண்ணலாம்.
வீடு மனம் போடலாம். இது வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு ரொம்ப விளக்கமாக தெளிவாக சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா, கேட்டு கட்டலாம்.
நேயர்கள் ஏதாவது சந்தேகங்கள் டேரெக்டாக கால் பண்ணி பேசிக்கலாம். இது வரைக்கும் எங்களுக்கு பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.